எல்லாருக்கும் நமஸ்காரம். ஓம் சக்தி பராசக்தி. என்னோட இஷ்ட தெய்வம், என்னோட வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வம், என் உயிரா இருக்கிற தெய்வம் என் கருமாரி, திருவேற்காடு ஸ்ரீ தேவி Karumari Amman. என் கனவுல வந்து நீ எனக்கு என்ன பண்ண போறேன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நான் மடிப்பிச்சை ஏந்தி உங்களுக்கு என்னால முடிஞ்ச காணிக்கையை நான் தரமான்னேன். அந்த நாள் இன்னைக்கு இவங்க பாரதி ஸ்ரீதர் வந்து இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு, இன்னைக்கு உங்க ஆத்தாக்கு கூட நிச்சயமா வந்து கட கட கடகன்னு திருப்பணி வேலை நடக்கும் அப்படின்னாங்க. அறங்காவலர் அம்மாக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இன்னைக்கு வரலாமான்னுட்டு. கண்டிப்பா வாங்க, திருப்பணி முடிய இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. நீங்க எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்க ஆத்தால சீக்கிரமா கொண்டு வந்து அவ இடத்துல உட்கார வச்சு பெருசா கும்பாபிஷேகம் பண்ணணும். அதை பார்க்கணும்னு நிறைய ஆசை இருக்கு. உங்களால முடிஞ்சது இன்னைக்கு எனக்கு மடிப்பிச்சையா ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் எங்க ஆத்தால கொண்டு போய் சமர்ப்பிப்பேன். காலையில ஆறு மணில இருந்து நான் மடிப்பிச்சை ஏந்திக்கிட்டு வரேன். இப்ப என் கோயில் வாசல்ல நின்னு கேட்க போறேன். எல்லாரும் உங்களால முடிஞ்சதை கொடுங்க எங்க ஆத்தாளுக்கு. உங்க எல்லாரோட கைங்கரியமும் அங்க வந்து சேரும். எல்லாருமே உங்க குடும்பத்துல சந்தோஷமா இருப்பீங்க, சுபிட்சமா இருப்பீங்க. அது இந்த ஆத்தாவோட வாக்கு. நன்றி.